அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று 5/5/2025 சித்திரை மாதம் 22ஆம் தேதி திங்கட்கிழமை. நல்ல நேரம் காலை 6 மணி முதல் 7 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. சூரிய உதயம் 5:56. சூரிய லக்னம் மேசம். பூராடம் உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராசிரமம். இனி 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணுமா? டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். மேசம் ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் பொறுமையுடனும் உறுதியுடனும் இருக்க வேண்டும். உணர்ச்சி வசப்படுதலை தவிர்க்க வேணும். உங்களுடைய செயல்களை திட்டமிட்டு ஆற்றுவதன் மூலம் முன்னேற்றம் காணலாம். பணியில் உங்கள் கீழ் பணிபுரிவரத்தில் மோதல்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. பணியிடத்துல நல்ல ஒரு சூழ்நிலைகள் அமைய பதட்டத்தை நீங்க கட்டுப்படுத்த வேணும். உங்க துணையிடத்துல அகந்தை போக்க தவிர்க்க, ஈகோ உறவின் நல்லிணக்கத்தை பாதிக்க இன்று அனுசரணையான போக்கு காணக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. நிலையான ஆரோக்கியத்தை பராமரிக்க இன்று நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லலாம். உறுதியுடன் இருக்க வேண்டும். கவனமுடன் செயலாற்றினால் தைரியமாகவும் துணிவுடனும் நீங்க இருப்பீங்க. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டு இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான ஒரு நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். ரிஷபம் ராசி நண்பர்களே, புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி நீங்கள் உங்களுடைய செயல்களை வெற்றி பெறலாம். உங்களுடைய பொறுப்புகளை திறமையாக செய்வதே உங்கள் இன்றைய குறிக்கோளாக அமைஞ்சிருக்கு. பணியில் உங்களுடைய ஆற்றலை நீங்கள் வெளிப்படுத்துவீங்க. சக பணியாளர்களுடன் ஆதரவு உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. உங்களுடைய திறமை பாராட்ட பெறும் வகையில் அமைஞ்சிருக்கு. உங்கள் துணையிடத்துல சிறந்த தகவல் பரிமாற்றம் கொண்டிருப்பீங்க. இதனால் உங்கள் துணையின் உணர்வுகளை நீங்கள் புரிந்து கொள்வீங்க. இன்று நிதி நிலைமை அசௌகரியமாக இருக்கு. இன்று நிதியை பராமரிக்க பயனுள்ள முதலீடுகளில் நீங்கள் கலந்து கொள்வது ரொம்பவும் நல்லது. பணத்தை திறமையுடன் நீங்கள் பயன்படுத்தலாம். இன்று நீங்கள் சிறந்த ஆரோக்கியத்துடன் காணப்படுவீங்க. உங்களிடம் காணப்படும் ஆற்றல் காரணமாக உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. மகரம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறும். இதனால் மகிழ்ச்சி உண்டாகக்கூடியதாக இருக்கு. முக்கியமான முடிவுகளை இன்று நீங்கள் எடுக்கலாம். இன்று நீங்கள் பிரகாசிப்பீங்க. பணியில் மிகுந்த திருப்தி காணக்கூடியதாக இருக்கு. மேலதிகாரிகள் மற்றும் கீழ் பணிபுரிவர்களின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்கு. உங்க துணையிடத்துல நல்லுறவு காணக்கூடியதாக இருக்கு. உங்களின் சிறந்த தகவல் பரிமாற்றம் காரணமாக இருவருக்கும் இடையே அன்பு அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு. உங்களிடம் காணப்படும் பணம் உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும் வகையில் அமைஞ்சிருக்கு. பயனுள்ள திட்டங்களை நீங்க முதலீடு செய்து பணி வளர்ச்சி உங்களுக்கு மேம்படுத்தக்கூடியதாக இருக்குது. பணம் ஸ்திரத்தன்மைக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. மிதுனம் ராசி நண்பர்களே, உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறுவதற்கு உகந்த நாள் அல்ல. முக்கியமான முடிவுகளை எடுக்கக்கூடாது. பணிகளை தள்ளி போட வாய்ப்பு இருக்குது. நேர்மறையான எண்ணங்களை பராமரிப்பதன் மூலம் நீங்கள் விருப்பப்படி செயலாற்றலாம். கடினமாக உழைத்தாலும் அதற்கான ஒரு பாராட்டு உங்களுக்கு கிடைக்காது. இது உங்களுக்கு வருத்தத்தை ஏற்படுத்தும். பணிகள் கடினமாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய மனநிலையை பொறுத்து உங்களுடைய செயல்கள் காணக்கூடியதாகவும் இருக்குது. உங்கள் துணையிடத்தில் மகிழ்ச்சியாக இருக்க இதனை நீங்கள் தவிர்க்க வேணும். பணம் சேர்ப்பதற்கான குறைந்த வாய்ப்புகளே இருக்குது. அதிர்ஷ்டம் குறைவான ஒரு நாள் அப்படின்னே சொல்லலாம். சளி மற்றும் இருமலுக்கான வாய்ப்பு உள்ளது. குளிர்ச்சியான உணவுகளை நீங்கள் தவிர்க்க வேண்டும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. கடகம் ராசி நண்பர்களே, இறை வழிபாடு, ஸ்லோகம், மந்திரம் போன்றவற்றின் மூலம் ஆறுதல் பெறக்கூடியதாக இருக்கு. உங்களுடைய செயல்களை சிறப்பாக இருக்க அவற்றை நீங்கள் திட்டமிட வேண்டும். இன்று பணிகளை முறையாக திட்டமிட்டு ஆற்றுவதன் மூலம் நல்ல பலன்களை நீங்கள் பெறலாம். மேலதிகாரிகளிடத்துல அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். உங்கள் துணையிடத்துல பேச்சுவார்த்தை ஆறுதல் அளிக்கும் வகையில் இருக்காது. நீங்கள் இருவருக்கும் இடையே மோதல்கள் ஏற்பட வாய்ப்பு இருப்பதால் கவனமாக நீங்கள் இருக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய பணத்தை நீங்கள் திட்டமிட்டு பராமரிக்க வேண்டியது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுடைய விருப்பங்களை மேம்படக்கூடிய நாள். நல்ல ஒரு பலன்கள் கிடைக்க முக்கியமான முடிவுகளை நீங்கள் எடுக்கலாம். பணியை பொறுத்தவரை உற்சாகமான நாள். உங்கள் உழைப்பிற்கான ஊக்கத்தொகை மற்றும் சலுகைகள் போன்ற வகையில் பணவரவு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. பணம் அதிக அளவில் காணப்படும். பண வரவும் அதிகமாக இருக்கு. ஆரோக்கியம் சிறப்புடன் இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டு இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான ஒரு நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். கன்னிராசி நண்பர்களே, தொழிற் சார்ந்த மற்றும் யதார்த்தமான அணுகுமுறையை நீங்கள் மேற்கொள்ள வேண்டும். உங்களுடைய செயல்களை ஆற்றுவதில் சில தடைகள் காணப்படலாம். இன்றைய நாளை நீங்கள் கவனமுடன் திட்டமிட வேண்டும். அது மட்டும் இல்லாமல் பணிகளை எளிதாக ஆற்ற நீங்கள் மிகுந்த முயற்சி எடுக்க வேண்டும். உங்களுடைய செயல்களை சிறந்த முறையில் நீங்கள் ஆற்ற திட்டமிட வேண்டியது ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லலாம். பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். தேவையற்ற விஷயங்களுக்காக நீங்கள் பணத்தை செலவு செய்ய வேண்டாம். கால்களில் விரைப்புத்தன்மை ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. துலாம் ராசி நண்பர்களே, அதிர்ஷ்டமான நாள். உங்களுடைய இலக்குகளை அடைந்து நீங்கள் மகிழ்ச்சி அடைவீங்க. முக்கியமான முடிவுகளை இன்று நீங்கள் எடுக்கலாம். இன்று பணிக்கான சிறந்த பலன்கள் காணக்கூடியதாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் புதிய வாய்ப்புகள் இன்றைய நாளை சிறப்பானதாக ஆக்கும். உங்களுடைய உணர்வுகளை நகைச்சுவையான உங்கள் துணையிடத்துல நீங்கள் அதை வெளிப்படுத்துவீங்க. இதன் மூலம் உங்களுடைய அன்பு வெளிப்படக்கூடியதாகவும் இருக்கு. பண புழக்கம் சலரமாக இருக்கக்கூடியதாகவும் சிறந்த முறையில் பணத்தை நீங்கள் பராமரிப்பீங்க. உங்களிடம் உள்ள பணத்தை கொண்டு உங்களுடைய விருப்பங்களை நீங்கள் நிறைவேற்றுவீங்க.
ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. விருச்சிகம் ராசி நண்பர்களே, தொழில் சார்ந்த மற்றும் யதார்த்தமான அணுகுமுறையை நீங்கள் மேற்கொள்ள வேண்டும். உங்களுடைய செயல்களை ஆற்றுவதில் சில தடைகள் காணப்படலாம். இன்றைய நாளை கவனமுடன் நீங்கள் திட்டமிட வேண்டும். பணிகளை எளிதாக ஆற்ற மிகுந்த முயற்சி தேவை. உங்களுடைய செயல்களை சிறந்த முறையில் ஆற்ற திட்டமிட்டு செயல்படுத்த வேண்டியது நல்லது அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்கள் துணையிடத்தில் மாறுபடும் மனநிலையை வெளிப்படுத்துவீங்க. நட்பான சகஜமான அணுகுமுறையை நீங்கள் மேற்கொள்ள வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கால்களில் விரைப்புத்தன்மை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். தனுசு ராசி நண்பர்களே, ஆன்மீக விஷயங்களில் ஆர்வம் வளர்த்து கொள்வதன் மூலம் பணிகளை ஆற்றுவதில் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஆறுதல் கிடைக்கக்கூடியதாக இருக்குது. இழந்தது போன்ற உணர்வு உங்களிடம் காணப்படலாம். பணியில் குறைந்த வளர்ச்சி காணக்கூடியதாக இருக்கு. பணிகளை மேம்படுத்த பயனுள்ள திட்டங்களை திட்ட வேண்டும். சூழ்நிலையை அனுசரித்து நீங்கள் நடந்து கொள்ள வேண்டும். குடும்ப பிரச்சனை குறித்து உங்கள் துணையிடத்துல கலந்தோசிப்பீங்க. கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்பு இருக்கு. பண விஷயத்துல ஏற்ற இறக்கங்கள் காணக்கூடிய நாள். எனவே கவனமான முறையில் நீங்கள் பணியாற்ற வேணும். பணத்தை சாதுரியமாக நீங்கள் கவனமாக கையாள வேணும். உங்கள் தாயின் உடல்நலத்திற்காக நீங்கள் பணம் செலவு செய்யலாம். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. மகரம் ராசி நண்பர்களே, தகவல் பரிமாற்றத்தின் மூலம் உங்களுக்கு கவனமாக இருக்க வேண்டியதாக சொல்லப்பட்டிருக்கு. சிறந்த திட்டமிடல் மூலம் உங்களுடைய உறுதிகளை நீங்கள் வெளிப்படுத்துவீங்க. நீங்கள் செய்யும் பணியில் உங்களுடைய தொழில் சார்ந்த அணுகுமுறையை நீங்கள் மேற்கொள்ள வேணும். உங்களுடைய வளர்ச்சி அதிக அளவில் இருந்தாலுமே அதிக அங்கீகாரம் உங்களுக்கு கிடைக்காது. அது மட்டும் இல்லாமல் உங்கள் துணையிடத்தில் மோதல்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உங்கள் துணையிடத்தில் பேசும்போது நகைச்சுவை அணுகுமுறையை நீங்கள் மேற்கொள்ள வேண்டும். அதிக அளவு பணத்தை தக்க வைத்து கொள்ள இன்றைய நாள் சிறந்த நாளாக இருக்காது. பண பற்றாக்குறை காணப்படலாம் அல்லது உங்களின் சம்பாதிக்கும் ஆற்றல் குறைந்து காணக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. ஆரோக்கியம் சிறப்பாக காணப்படாது. தொண்டை வலியால் அவதிப்பட நேரிடலாம். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. கும்பம் ராசி நண்பர்களே, உறுதியுடன் காணப்பட வேண்டியது நல்லது. கவனமுடன் செயலாற்ற வேண்டும். தைரியமும் துணிவும் இருக்க முயற்சி செய்யுங்கள். பணி சுமை காரணமாக உங்கள் மேலதிகாரிகள் மற்றும் கீழ் பணிபுரிவிடத்தில் சில விரும்பத்தகாத தருணங்களை தக்க வைக்க வேண்டியிருக்கும். உங்கள் துணையிடத்தில் சில அசௌகரியமான உணர்வுகளை எதிர்கொள்வீங்க. மகிழ்ச்சியை தக்க வைத்து கொள்ள அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். பணப்புழக்கம் போதுமானதாக இருக்காது. குடும்ப பொறுப்புகள் காரணமாக செலவுகள் காணப்படலாம். தேவையற்ற கவலைகளுக்கு ஆளாகுவீங்க. இதனால் பதட்டமும் தலைவலியும் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு நம்பிக்கையான போக்கு காணப்படலாம். இதனால் நீங்கள் எளிதில் வெற்றி அடையலாம். பயனுள்ள முடிவுகள் எடுப்பது உங்களுக்கு நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. பணியிட சூழல்ல வளர்ச்சி காணக்கூடியதாக இருக்கு. உங்கள் துணையிடத்தில் பொருத்தமான நடந்து கொள்ள வேண்டியதும் உறவின் பிணைப்பை வலுப்படுத்த வேண்டியதும் ரொம்பவும் நல்லது அப்படின்னே சொல்லலாம்.
ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறப்பான ஆற்றல் காணக்கூடியதாக இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது உங்களுக்கு நல்ல ஒரு பலன்களை தரக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். என்ன நண்பர்களே, 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.